வணக்கம் உறவுகளே. சண்டே காத்தால உங்க எல்லாத்தையும் பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பள்ளி பருவத்தில் கூட தைரியமா பேச்சு போட்டியில நான் கலந்துண்டது இல்லை. சைலண்டா கட்டுற போட்டியில தான் சேர்ந்துப்பேன். பெண்மையை போற்றுவோம்னு நான் பேசின கோர்வை இல்லாத ஒரு பேச்சை கேட்டுட்டு அருமைன்னு ஊக்கப்படுத்தின உங்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நல்லா பேசுறவாளை என்கரேஜ் பண்ண நிறைய பேர் இருப்பா. ஆனா என்ன மாதிரி சுமாரா பேசுறவாளை கூட என்கரேஜ் பண்ண உங்களை மாதிரி உறவுகள் தானே முக்கியம். போன வாரம் என்னோட பேச்சை கேட்டுட்டு ஒரு மாமி ஃபோன் பண்ணியிருந்தா. இந்த வார பேச்சு அதை பத்தி தான். இது அந்த மாமி வீட்டில் மட்டும் நடக்கிற விஷயம் இல்லை, ரொம்ப காமனா நிறைய இடத்துல நடக்கிறதால என் கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணித்து. பெண்மையை போற்றுவோங்கிற தலைப்புல நான் நிறைய விஷயம் பேசியிருந்தாலும் மாமிக்கு ரெண்டு விஷயம்தான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாமி சொன்னா, raji, நீ சொன்ன மாதிரி இப்பெல்லாம் பொண்ணுங்க படிச்சு வேலைக்கு போன பின்னால சமையல், குழந்தைய பார்த்துக்கிறது இதுல எல்லாம் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்டே இல்லை. ரெண்டு பேர் சம்பாதிச்சு டைவர்ஸ் பண்ணாம ஒன்னா வாழ்ந்துட்டா மட்டும் சக்சஸ்ஃபுல் கல்யாணம் இல்லையே, அது ரொம்ப சரி. எங்க ஆத்துல சின்ன குழந்தைய என்கிட்ட விட்டுட்டு என் மாட்டு பொண்ணு வேலைக்கு போயிடுறா. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வீட்டிலேருந்து வேலை செஞ்சாலும் லேப்டாப் முன்னாலேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கா. என் பையன் தான் நல்லா சம்பாதிக்கிறானே, இவ வேலைக்கு போகாட்டி என்ன, குழந்தைய பார்த்துட்டு பேசாம வீட்டில் இருக்கலாம்ல. என் பொண்ணை பாரு, படிச்சிருந்தாலும் வேலைக்கெல்லாம் போல, குடும்பத்தை பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கா. இங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறா, ஆனா சரியா பேசிக்கிறது கூட கிடையாது. வேலைக்கு போற பொண்கள்லாம் தாங்களும் கஷ்டப்பட்டுக்கிறா, குடும்பத்துக்கும் கஷ்டம்தான் கொடுக்குறா. என்னால ஒரு டூர், ஏன் என் பொண்ணாத்துக்கு கூட போய் கொஞ்ச நாள் இருக்க முடியல. இப்படி ஒரே புலம்பல். நான் மாமி கிட்ட கேட்டேன், ஏன் மாமி உங்க மாட்டு பொண்ணு இப்பதான் வேலைக்கு போறாளா, இல்ல கல்யாணத்துக்கு முன்னாலேருந்தே வேலைக்கு போயிட்டு இருந்தாளா? அதுக்கு அந்த மாமி, அவ கல்யாணத்துக்கு முன்னாலேருந்து வேலைக்கு போறா. வேலைக்கு போற பொண்ணு வேணாண்டா வேணாண்டா நான் தலை தலையா அடிச்சுட்டேன். என் பேச்ச கேட்கல, வேற வழியும் இல்லாதனால கல்யாணம் பண்ணிட்டோம், இப்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு ஸ்டைலா சொன்னான். மாமி, உங்க பையன் வேலைக்கு போற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இப்ப அவளுக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கிறது, நீங்க அவளை குறை சொல்றது எல்லாமே தப்பு. நான் போன வார பதிவுல சொன்னேன் இல்லையா, house wife, working women, vanilla chocolate மாதிரி ரெண்டு ஃப்ளேவர்ல இருக்கிற ஐஸ்கிரீம். நீங்க வெண்ணிலாவை வாங்கிட்டு அது சாக்லேட் டேஸ்ட் இல்லையேன்னு குறைப்பட்டுக்க முடியுமா? அப்புறம் சொன்னேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு லேப்டாப் முன்னாலேயே உக்காந்துக்கிறான்னு. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா ஒர்க்கிங் ஃபார் ஹோம் இல்லை மாமி, வீட்டு வேலை செய்யறதுக்கான நாள் இல்லை அது. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா வீட்டில் உட்காந்துன்னு ஆஃபீஸ் வேலை செய்யணும். ஆஃபீஸ் வேலை கொஞ்சம் குறைச்சலா இருக்குமோன்னு நினைக்காதீங்க. ஏன் இன்னும் நிஜமா சொல்லணும்னா வேலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
இன்கேஸ் உங்கள் பையனுக்கு கொஞ்சம் கூட நேரம் கிடைக்காது, உன் மருமக தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கணுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அவகிட்ட உதவியாக தான் கேட்க முடியும். அதிகாரம் பண்ணுறது குறை சொல்கிறது ரெண்டுமே தப்பு மாமின்னு சொன்னேன். அதை விட முக்கியம், உங்கள் மாட்டு பொண்ணுக்கு நேர இதுக்கு தான் வேலைக்கு போகிற பொண்ணு வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன்னு உங்கள் பையனை ஏற்றி விடாதீங்க. நீங்கள் உங்கள் மாட்டு பொண்ணை பொண்ணு மாதிரி பார்த்துட்டா தான் நாளைக்கு உங்களுக்கு முடியாத போது அவ உங்களையும் நல்லா பார்த்துப்பா. மாட்டு பொண்ணுனா என்ன அர்த்தம்? மாற்று பெண், உங்களுக்கு இன்னொரு பொண்ணுன்னு தானே அர்த்தம். உங்கள் உடம்பு நல்லா இருக்கும்போது நீங்கள் அன்பா இருந்தா தான் நாளைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது அவளும் பார்த்துக்கணும்னு தோணும். உங்கள் மேலே அக்கறையால தான் மாமி இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு அந்த மாமியோட பொண்ணையும் அவன் மாமியோட மாட்டு பொண்ணையும் ரொம்ப நல்லா தெரியும். அவள் மாட்டு பொண்ணும் பையனும் சரியாக பேசிக்கிறதே இல்லைன்னு சொன்னது மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. குழந்தைக்காக கேரியரில் பிரேக் எடுத்துட்டு திரும்ப ஜாயின் பண்ணவா கூட இருக்கா. ஸ்பெஷலாக ஐடி ஃபீல்டில் இதை நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுறா. சரி பேசி பார்ப்போம்னு தோணித்து கால் பண்ணேன். அக்கா, வேலைக்கு போகிற பொண்ணுக்கு சப்போர்ட் கிடைக்கலன்னா டபுள் ட்ரபிள் தான்க்கா. நான் மாசமானத்துலேருந்து 4 வருஷம் என் கெரியர் பற்றி ஜாஸ்தி ஃபோக்கஸ் பண்ணவே இல்லைக்கா. இப்போ தான் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனால் இவ எல்லாரும் வேலையை விட்டுடுன்னு மட்டும்தான் என்கிட்ட பேசுகிறா. எங்கள் அப்பா வேலை பார்க்கறதுனால அம்மா அவரை விட்டுட்டு வர முடியாது. அங்கே கொண்டு வந்து குழந்தைய விட்டுக்கோ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறா. இவாளுக்கு அதுலேயும் இஷ்டம் கிடையாது. எனக்கும் கொஞ்சம் மனசு இல்லை. முன்னாலையாவது கொஞ்சம் இவர் சப்போர்ட் பண்ணுவார். இப்போ மாமியாரும் என் கூட இருக்கிறதுனால ஆஃபீஸ் தான் கதின்னு உட்காந்துடுறார். இவர் கஷ்டப்பட்டு படித்து வேலைக்கு போன மாதிரி தானேக்கா நானும் வேலைக்கு போனேன். என் கூட வேலை பார்த்தவா எல்லாரும் இப்போ என்னை விட நெக்ஸ்ட் லெவலில் இருக்கா. நான் இன்னும் குழந்தையா கேரியரான்னு போராடிண்டே இருக்கேன்க்கா அப்படின்னு சொன்னான். நான் கவலைப்படாதடா, நீ உன்னை மற்றவாளோட கம்பேர் பண்ணி குறைவா நினச்சிக்கணும்னு இல்லை. நீ குழந்தைக்காக நிறைய டைம் எடுத்துட்டது ரொம்ப சரி. நீயும் குழந்தைய அம்போன்னு விட்டுருந்தேன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். நீ உன் ஹஸ்பண்ட்கிட்ட பேசு. அவர் பேசலைன்னாலும் நீ ஒதுங்கி ஒதுங்கி போகாத. பேசாம எந்த பிரச்சனையும் தீராது. உங்க மாமனார் மாமியாருக்கும் கொஞ்சம் பிரேக் கொடுங்க. இது உங்க ரெண்டு பேரோட டியூட்டின்னு அவருக்கு புரியவை. நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காத. கொஞ்சம் டிலே ஆனாலும் உன்னோட கேரியரும் நீ பிக்கப் பண்ணிக்க முடியும். அப்பப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசு, தனியாக மண்டையை உடச்சிக்காதன்னு சொன்னேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் இப்படித்தான் குழந்தைக்காக வேலையை விட்டுட்டா. இது பெரிய தியாகம்னு கூட யாரும் பார்க்கறது இல்லை. கொஞ்சம் பேர் வேலைக்கு ரீஜாயின் பண்ணுறா, ஆனால் சில பேரோட கேரியர் அதோடையே முடிஞ்சிடுறது. அந்த மாமியோட பொண்ணையும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். பேசியும் ரொம்ப நாள் ஆச்சேன்னு அவளுக்கும் ஃபோன் பண்ணேன். அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பாடுவா. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பரிசெல்லாம் வாங்கியிருக்கா.
எப்படிடா இருக்கேன்னு கேட்டதுக்கு சூப்பராக இருக்கேன்கான்னு ஆரம்பிச்சா. சரி, உன்னோட வாய்ஸ் கேட்டே ரொம்ப நாள் ஆச்சே, ரீசன்ட் என்ன பாட்டு கத்துண்ட, எனக்கு ஆடியோ அனுப்புன்னு சொன்னதுக்கு, அட போங்கக்கா, பாட்டாவது ஒன்றாவது, நிற்கவே நேரம் இல்லை, பாடியே ரொம்ப நாள் ஆச்சு, வீட்டு வேலையே சரியா இருக்குக்கா, மாமனார் படுத்த படுக்க, மாமியாருக்கும் ரொம்ப ஹெல்த் சரியில்லை, சின்ன பையன் வேற இருக்கான்ல, நேரம் எப்படி போறதுனே தெரியல, நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் பாடுவேன்னே எனக்கு ஞாபகம் வருது, பேசாம வேலைக்கு போயிருக்கலாமோன்னு கூட அடிக்கடி தோணுங்க்கா, கொஞ்சம் மரியாதையாவது கிடைச்சிருக்கும்னு சொன்னான். 24 மணி நேரம் இப்படியே இருக்காதடா, உனக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கிக்கோ, கடவுள் உனக்கு அருமையான குரலை கொடுத்துருக்கார், எனக்கு சீக்கிரமா பாட்டு பாடி அனுப்பணும்னு சொன்னேன். சிரிச்சுண்டே சரிக்கான்னா. வேலைக்கு போற பொண்ணா வீட்டில் இருக்க பொண்ணான்னு நாம பட்டிமன்றம் தான் பேசின்னு இருக்கோம். ஒருத்தர் வேலைக்கு போற பொண்ணை பத்தி கிண்டல் பண்ணுவார் பட்டிமன்றத்தில், இன்னொருத்தர் வந்து வீட்டில் இருக்க பொண்ணை பத்தி கிண்டல் பண்ணுவார். நாம ரெண்டு பேருக்கும் சிரிச்சுண்டு ரெண்டு பேரையும் எப்படி சப்போர்ட் பண்ணணும்னு ஒண்ணுமே புரிஞ்சுக்கிறது இல்லை. வேலைக்கு போற பொண்ணுக்கு மனசார சப்போர்ட் பண்ணணும். அது அவளுக்கு நாம பண்ற பெரிய ஹெல்ப்னு நினைச்சுக்கப்படாது. குடும்பத்தை பார்த்துக்கிறது ரெண்டு பேரோட கடமைன்னு புரிஞ்சுக்கணும். அப்பா அம்மா உங்க கூட இருந்து குழந்தைய பார்த்துட்டானா அவளுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் டைம் கொடுங்க. உங்க குழந்தைய பார்த்துக்கிறது தான் அவ கடமைன்னு கிராண்டடா எடுத்துக்காதீங்க. பொண்ணு வேலைக்கு போறான்னு பெருமைப்படுற அப்பா அம்மா அவளுக்கு சப்போர்ட் பண்றதுலயும் கொஞ்சம் ஆர்வம் காட்டணும். அந்த பொண்ணு வேலைக்கு போலையா அதுக்காக எல்லா சுமையும் அவ தலையில இறக்கிடக்கூடாது. பெண் தியாகியா இருக்கவே வேண்டாம், மனுஷியா இருந்தா போதும். அதுதான் நிஜமான பெண்மையை போற்றுவோம். எங்க ஆத்துக்காரர் என்னை முறைச்சு பார்க்கறார். என்னவோ நீ பேசுறத பார்த்தா பெண்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும் நாங்கள்லாம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற மாதிரியும் இருக்கே, நாங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? சரி சரி, உங்க மைண்ட் வாய்ஸும் எனக்கு கேட்குது. அடுத்த சண்டே ஆண் பரிதாபங்கள் பற்றி பேசுவோம். சண்டே உங்க கூட பேசினது அகெயின் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தலைப்பு பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, உங்க லைஃப்ல நடந்த விஷயங்கள், டிப்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட்ல முடிஞ்சா சொல்லுங்க. அது மற்றவாளுக்கும் உதவியா இருக்கும். உங்க கூட பேசின திருப்தியையும் எனக்கு கொடுக்கும். நிறைய பேசுவோம், புரிந்து கொள்வோம். நன்றி.